Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஆயுத பூஜை விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாப்பி ஆயுத பூஜை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆயுத பூஜை. எல்லார் வீட்லேயும் ஆயுத பூஜை கொண்டாடுவீங்கன்னு தெரியும். ரொம்பவே பிஸியாக இருப்போம் எல்லாரும். ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் தான் நம்மளுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். ஒரு பண்டிகை விசேஷ நாட்கள் வந்தால் தாங்க நம்மளுக்கு வீட்டில் வேலையே அதிகமாக இருக்கும். அதெல்லாம் மறந்துட்டு அந்த பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடுற ஞாபகத்தில் எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம செஞ்சுருவோம். இன்றைக்கி காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளித்து நான் எப்போவுமே கோலம் போடுவேன். விசேஷ நாட்கள்னால் எல்லாரோட வீட்லேயும் வாசலில் மங்களகரமாக பெரிய பெரிய கோலம் போடுவாங்க. அந்த பண்டிகையே முதன்மையான சிறப்பே இந்த மங்களகரமான ஒரு கோலம் தான். நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குல்ல? நானே சொல்லிக்கிறேன், நாம் போட்டது சூப்பராக தான் இருக்கும். அப்படியே குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வேலைகளெல்லாம் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி எங்கள் பட்டறையில் பூஜைங்கிறதுனால நாங்கள் நைட்டே சுண்டெல்லாம் ஊற வச்சிட்டோம். காலையில் நேரமே வேக வச்சு அதை பட்டறைக்கு இன்றைக்கி நேரமே பூஜைங்கிறதுனால சுண்டெல்லாம் தாளித்து ரெடி பண்ணியாச்சு. சுண்டலும் நல்லா வந்துருந்துச்சு. இதை இப்போ வந்து பட்டறைக்கு எடுத்துகிட்டு போகணும். அது அப்படியே நாமளும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நாமளும் கொஞ்சம் ரெடி ஆயாச்சு. ஏன்னா காலையில் 9:30க்கே பட்டறையில் பூஜை போட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நேரமே ரெடி ஆயிடுச்சு. அங்கேயும் போயிட்டு பட்டறை முன்னால் அழகான ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பட்டறையில் எல்லா பூஜை பொருட்கள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற நம்மளை பயன்படுத்துகிற எல்லா இரும்பு சாமான்களையும் சுத்தப்படுத்தி பட்டறையை நல்லா சுண்ணாம்படிச்சு அழகாக காகிதம் கலர் காகிதம்லாம் கட்டி ரொம்பவே கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வருஷத்தில் ஒரு வாட்டி நம்மளுக்காக உழைக்கிற ஒவ்வொரு பொருளும் நாம் வந்து கடவுளாக மதித்து கும்பிடுற ஒரே பண்டிகை இந்த ஆயுத பூஜை தான். பொதுவாக உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க நம்ம பயன்படுத்துகிற ஆயுதங்களுக்கும் மதிப்பு கொடுத்து வருஷந்தோறும் அதுக்கு ஒரு பூஜையை போட்டு அதை கடவுளாக கும்பிடுற ஒரே மக்கள் வந்து நம்ம தமிழ் மக்களாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு எங்காச்சும் இந்த மாதிரி பூஜைகள் பண்ணால் எனக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. பூஜைகள்லாம் ஆரம்பித்தாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொரு நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருட்களுக்காக போய் பூஜை போட்டுட்டு இருந்தார். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக இது நமக்கு உழைக்குது, இதுதான் நமக்கு சாப்பாடு கொடுக்குது, நம்மளுக்கு பண உதவி, நம்மளுக்கு பணம் சம்பாரித்து கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் நம்மளுக்கு தெய்வம் தான். அதே மாதிரி வண்டிகளுக்கும் நல்லா சுத்தமாக கழுவி பூஜை போட்டாச்சு. வண்டியும் நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக நம்மளை சுமக்குது, நம்மளுக்காக ஓடுது, ஒடியாருது. அதனால அதுக்கும் நல்ல ஒரு பூஜை. அதுக்கப்புறம் நல்லா சூப்பராகவே பூஜை நடந்துச்சு. கூட்டமும் நிறையா இருந்துச்சு. ஏன்னா இங்கே பட்டறையில் எப்போவுமே கூட்டமாக நிறையா இருக்கும். நாங்கள் பட்டறை ஆயுத பூஜைனா ரொம்பவே சிறப்பாக செய்வோம். பூஜைகள் நல்லபடியாக நடந்துச்சு.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஏன்னா ஆயுத பூஜைங்கும்போது எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிறனால சிரித்து சந்தோஷமாக பேசி ஹாப்பியாக இருப்போம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வருஷந்தோறும் நாங்கள் இதை வந்து ஆயுத பூஜை வந்து மிக சிறப்பாக எப்போவுமே கொண்டாடுவோம். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதோ ஒரு தொழில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தொழிலுக்கு ஆயுத பூஜை பண்ணுவீங்களா அப்படின்ட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக எங்கள் வீட்டுக்காரர் பூஜை போட்டுட்டு இருந்தார். எல்லா பொருட்களையும் பாருங்கள், ஒவ்வொரு பொருட்களாக கழுவி சுத்தப்படுத்தி நல்லா அதையும் ஒரு தெய்வமாக மதித்து பூஜை போட்டு நம்ம வழிபடுறது நம்மளோட தமிழர்களோட பண்பாடு. ரொம்பவே சிறப்பாக நடந்தது பூஜை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்ரைக்கு வந்து திஷ்டி சுட்டுவாங்க. அதாவது திஷ்டி என் வாயில் வரல, சாரி. கண் திருஷ்டி கழிப்பாங்க இல்லைங்களா, அது வந்து பண்ணுவாங்க. பசங்கள்லாம் அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுண்டல் கொடுத்தாங்க. நானும் என்னோட எங்கள் குட்டி பொண்ணும் என் பையனும் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் செஞ்ச சுண்டல் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் வந்து அதாவது பொரிகடலை, ஆப்பிள், கடலை எல்லாம் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வேலை செய்கிற தொழிலாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பகிர்ந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் நானும் இந்த பாப்பாவும் விளையாண்டுட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே பசங்க செஞ்சிட்டு இருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அந்த பொண்ணு வந்து ரொம்ப சுட்டி பாருங்கள், உங்ககிட்ட எவ்வளோ அழகாக விளையாடுறான்ட்டு. இவளுக்காக ஒரு லைக் போடுங்க. எப்பவுமே நம்மளுக்காக உழைக்கிற ஆயுதங்களும் சரி தொழிலாளர்களும் சரி நமக்கு ரொம்பவே முக்கியமானவங்க. ஆயுதங்களும் இல்லைனாலும் நம்ம வேலை செய்ய முடியாது, தொழிலாளர்கள் இல்லைனாலும் வேலை செய்ய முடியாது. இந்த ஒரு நல்ல நாளில் அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துகிற வகையாக ஆயுதங்களுக்கு ஆயுத பூஜை போட்டுட்டு தொழிலாளர்களுக்கும் நம்ம வந்து அவங்க மனசு குளிர அன்றைக்கி பொருட்கள்லாம் கொடுத்து அனுப்புவோம். அதாவது ஆப்பிள், சுண்டல் கூடவே ஒவ்வொரு வேலை எவ்வளோ வேலை செய்கிறாங்களோ எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களோ அந்த ஒரு நாள் சம்பளத்தை நாங்கள் எப்போவுமே கொடுத்துருவோம். தொழிலாளர்கள் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒவ்வொருத்தராக வரிசையாக கூப்பிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆயுத பூஜை வந்தாவே போதுங்க, எப்பவுமே சிறப்பாக செய்கிறது எங்களோட வழக்கம். நம்ம பட்டறையில் வேலை செய்கிற தொழிலாளர்களும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நாமளும் சந்தோஷமாக இருப்போம். அதனால் நம்ம மனசு குளிர அவங்களுக்கு பொருட்களாவோ பணமாவோ கொடுத்தா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதனால் வருஷந்தோறும் எப்பவுமே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த மாதிரி வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றிட்டு வரோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் தொழிலுலையோ அல்ல உங்கள் வீட்லேயோ பூஜை போடுவீங்களா? இந்த மாதிரி ஆயுதங்களுக்கு பூஜை போட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுவீங்களான்னு மறக்காமல் என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பூஜையெல்லாம் நல்லப்பா சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. ஒவ்வொருத்தருக்காக காசு கொடுத்துட்டு நாங்களும் ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.